இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் 68 அதனுடைய 3வது வசனம், நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லையா? அல்லது ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய சந்தோஷத்தையும் உங்களுடைய மகிழ்ச்சியையும் இழக்க செய்து கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். உடைய வாழ்க்கையிலே அநேக சத்துருக்கள் எதிரிட்டு போரிட்டு கொண்டிருக்கலாம், உங்களோடு கூட வாதாடி கொண்டிருக்கலாம், உங்களை இகழ்ந்து கொண்டிருக்கலாம், உங்களை பரியாசம் பண்ணி கொண்டிருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு கசப்பை கொடுத்து கொண்டிருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை அழுத்தி கொண்டே இருக்கலாம், ஏதோ ஒரு மனபாரம் உங்களை துரத்தி கொண்டே இருக்கலாம். இப்படி வாழ்க்கையில சமாதானம் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, ஐயோ நான் துக்கத்தோடு இருக்கிறேன், எனக்கு மகிழ்ச்சியே இல்லையே, எனக்கு சமாதானமே இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, கலங்காதீங்க. நீங்கள் மகிழ்ந்து, நீங்கள் களிகூர்ந்து, நீங்கள் ஆனந்த சந்தோஷம் அடைய கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். உங்களுடைய வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். உங்களுடைய தொழில்ல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுடைய துக்கத்தை மாற்றுகிற இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை மகிழ்ச்சி அடைய பண்ணுவார். நீங்கள் களி கூறுவீர்கள். நீங்கள் சந்தோஷமாய் வாழ்ந்திருக்கும்படி உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். துக்கத்தை கொடுக்கிற, உங்களோடு போராடி கொண்டிருக்கிற, உங்களை ஒடுக்க நினைக்கிற, உங்களை நெருக்கப்படுத்துகிற அந்தகார சக்திகளை ஆண்டவர் நிர்மூலமாக்குவார். உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் ஆண்டவரை மகிழ்ந்து களிகூர்ந்து அவர்கள் ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை துக்கத்தோடு இருக்கலாம், மனபாரத்தோடு இருக்கலாம். இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு சந்தோஷத்தையும் காணும்படி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.